Pallava Desam Karthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு மயிலாடுதுறை தொகுதியோட கள நிலவரம் எப்படி இருக்குது, அரசியல் களம் வந்து யாருக்கு சாதகமாக இருக்குது, அவங்களுடைய வேட்பாளருடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலி வந்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல் வேட்பாளராக நம்ம வந்து திமுக கூட்டணியில் Congress கட்சியை சார்ந்த சுதா அவர்கள் வந்து இந்த தொகுதியில் போட்டிடுறாங்க. Congress தரப்புல இருந்து நீண்ட இழுபறி இழுபறிக்கு பிறகு Congress கட்சியில் இந்த தொகுதி வந்து வேட்பாளர் யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து சுதா அவர்கள் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு வேட்பாளர் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொகுதிக்கு அதிகம் அறிமுகம் அறிமுகம் இல்லாத ஒரு நபர். அது மட்டும் இல்லாமல் Congress கட்சியினரே வந்து இந்த இடத்துல இவங்களை எதுக்காக போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து Congress கட்சியின் மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியாகவே பார்க்கப்படுது. எதுக்காகனா இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் படுகொலை நடந்தது பற்றி இலங்கை போர் விஷயத்தில் அப்போது வந்து இவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் சோனியா காந்தி அவர்களோட உருவப்படத்தை எரித்தவர் தான் இந்த சுதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து Congress மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியாக பார்க்கப்படுது. அது மட்டுமே அது மட்டும் இல்லாமல் தொகுதிக்கு அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு முகம், இந்த இடத்துல வந்து அவங்க கரை சேருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குரிய நம்ம வந்து ஆரம்பத்திலே வச்சிடலாம். இது மாதிரி தான் அவங்களுடைய நிலைமை வந்து Congress ஓட நிலைமை அந்த இடத்துல அப்படி தான் இருக்குது. ஏன்னா வேற ஒரு வேட்பாளர் வந்து அந்த இடத்துல போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிற Congress கட்சி வந்து மிக உற்சாகமாக வந்து வேலை செஞ்சுருப்பாங்க. திமுகவும் வந்து அந்த இடத்துல வந்து கூட சேர்ந்து வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் சுதா சுதா என்னும் அப்படி வந்து தொகுதிக்கு அறிமுகமே இல்லாத ஒரு வேட்பாளர் போட்டதால் அங்கே வந்து Congress மத்தியில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த அதிருப்தி வந்து திமுகவோடையும் கொஞ்சம் சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா Congress கட்சியை வந்து சரியாக வேலை செய்ய மாட்டுறாங்க, நாம மட்டும் ஏன் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு களம் தான் வந்து Congress க்கு வந்து அங்கே ஒரு கடுமையான ஒரு களமாக இருக்குது. கடைசி நேரத்தில் விட்டமின் பாவனா அந்த இடத்துல வந்து அந்த இது மாதிரி விஷயத்தை வந்து சரி கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து பாபு அவர்கள் வந்து போட்டிடுறாரு. இவர் வந்து இவரும் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் தான். இவர் வந்து தொகுதிக்கு நல்ல பரிச்சயமான ஒரு முகம். அது மட்டும் இல்லாமல் அதிமுக இந்த தேர்தல் எப்படியாவது வந்து ஓட் பேங்க் வாங்க காட்டு காமிச்சாகணும், இந்த இடத்துல வந்து நாங்கள் எப்படியாச்சும் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மும்ம ஒரு மும்முரத்தோட தான் இந்த இடத்துல வந்து போட்டி போடுறாங்க. இதில் வந்து அதிமுக வந்து சாதிக்குமா இல்லை சறுக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா பாமக தரப்பத்துல வந்து திரு மா க Stalin அவர்கள் வந்து போட்டி போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மா க Stalin வந்து தொகுதி முழுக்க நல்ல ஒரு பரிச்சயமான ஒரு முகம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து எண்பத்தைந்து ஜோடிகளுக்கு வந்து இலவச திருமணம் செய்ததோடு மட்டும் இல்லாமல் அனைத்தும் ஃப்ரீ, அனைத்தும் இலவசமாக அங்கே இருக்கிற எண்பத்தஞ்சு ஜோடிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான முறையில் வந்து அந்த இடத்துல வந்து அந்த திருமணத்தை நடத்தி அந்த மாவட்டத்தையே வந்து திக்குமுக்காட செய்தவர். அது மட்டும் இல்லாமல் ஆடுதுறைங்கிற ஒரு பேரூராட்சி வந்து தனி ஒரு ஆளாக நின்று கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு பெயர் பெற்ற ஒரு மனிதர் தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ட்டு எல் அனைத்து கட்சியும் ஒன்றிணைத்து அந்த இடத்துல வந்து போராடியவர். அப்புறம் வந்து மதுக்கடைகளை மூடுவதற்காக களத்தில் இறங்கி போட போராடியவர். இப்படிங்கிற மாதிரி பல்வேறு நற்பெயர் வந்து மா க Stalin அவர்களுக்கு இருக்குது. அதனாலேயே இந்த தொகுதியில் வந்து அவருக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து நெருங்கிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் பிரச்சார யுக்தி ஆகட்டும், அப்புறம் கூட்டணி கட்சிகளோட த அந்த துணையாகட்டும், இது எல்லாமே அவருக்கு வந்து சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற Congress ஓட ஒரு சில நபர்கள், அப்புறம் வந்து திமுகவோட ஒரு சில நபர்கள் வந்து மா க Stalin உக்கு ஆதரவாகவே இருக்காங்க. மா க Stalin இந்த தடவை வந்து அவருக்கு நம்ம ஆதரவு தரோம்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து ஆதரவு இருக்கிற விஷயம்லாம் வந்து மயிலாடுதுறைக்கு அரசியல் கழகத்தில் வந்து நம்ம இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டிகே தரப்பில், அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் வந்து போட்டிடுறாங்க. நல்ல பரிச்சயமான முகம், சோசியல் மீடியாவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச முகம், நல்ல பேச்சாற்றல் திறமை கொண்ட ஒரு பெண்மணி. அவர்கள் வந்து இந்த தொகுதியில் போட்டிடுறது வந்து நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் நல்ல உற்சாகமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களால வெற்றி பெற முடியுமா பார்த்தா வெற்றி பெறலாம் முடியாது. வேணா குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம்னா இவங்க வந்து பிரிக்கலாம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து அதிக அளவிலான ஒரு வாய்ப்புனா பாமகவிற்கும் அதிமுக சார்ந்த பாபு அவர்களும் தான் இந்த நேரடியான ஒரு போட்டி நிலவுது. இந்த இடத்துல வந்து Congress வந்து அவங்களோட கோஷ்டி பூசலை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு களை இறங்குறதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிடும். இது மாதிரியான ஒரு நிலைமையில தான் அங்கே வந்து Congress கட்சி இருக்குது. அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா இல்லையானே தெரியல. இது மாதிரியான சூழ்நிலையில கடைசி நேரத்தில் முழுக்க முழுக்க விட்டமின் பாவை நம்பியே வந்து அவங்க வந்து களத்தில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் திமுகவோட கூட்டணி கட்சி திமுக வந்து நல்லா ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பில் தான் Congress கட்சியை சார்ந்த சுதா அவர்கள் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அவங்க நிப் அவங்க களத்தில் இறங்கும்போது எலெக்ஷன் முடிஞ்சிட்ருக்கோம். இது மாதிரி நிலைமை தான் Congress உக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த தொகுதியில் மாம்பழம் பழுக்குமா அப்படின்னா இலை வந்து துளிருமா, இப்படியாப்பட்ட ஒரு போட்டி தான் மயிலாடுதுறை கள நிலவரத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம் மக்களே.